அடிக்கடி டாக்ஸியில் பயணம் செய்பவரா? அப்போ ஃபாஸ்ட் ட்ராக் ஆப்பை டவுன்லோட் செய்து ரூபாய் 50 டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். ஆண்டுக்கு ஒரு மோதல், இதுவே வழக்கமாகிடுச்சுங்க, புரிஞ்சிருப்பீங்க. ஆளுநர் வெர்சஸ் தமிழ்நாடு அரசாங்கம். இந்த ஆண்டும் தமிழ்நாடு பட்ஜெட் கூட்டத்தொடர் தொடங்கியிருக்கு இன்றைக்கு. அதுல சில பல விஷயங்கள் அரங்கேறி இருக்குங்க. இந்த யுத்தத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இரண்டு தரப்புலையும் இருக்கக்கூடிய அந்த அரசியல் கணக்குகள், என தேர்தல் நெருங்கிடுச்சு இல்லையா? இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ஜேபி நட்டாவுடைய தமிழ்நாடு வருகை, அவர் போட்டு கொடுத்த நச்சு ஸ்கெட்சுங்க அப்படின்னு பாஜகவினர்லாம் தெரிவிக்கிறாங்க. அப்படி என்ன விஷயங்கள் அவர் முன் வச்சிருக்காரு? இதன் தொடர்ச்சியாகவே இறுதி உறுதி அப்படின்லாம் அடுக்கு மொழியில பேசியிருக்காரு எடப்பாடி. பாஜக கூட்டணி சம்பந்தமாக சில விஷயங்கள் உள்ள பேசியிருக்காங்க. அதே போல சில கணக்குகளும் இருக்குங்க தேர்தலை ஒட்டி. இப்படியாக இந்த பரபரப்பான தகவல்களுடைய முழுமையான பின்னணி இன்றைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். ஆளுநர் வெர்சஸ் ஆளும் அரசாங்கம், 3 நிமிடம் மீண்டும் யுத்தம். உரையை புறக்கணித்த RN Ravi. கடந்த ஆண்டுங்க நம்முடைய தமிழ்நாட்டுடைய சட்டமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் தொடங்கினது. அப்போ தமிழ்நாடு அரசாங்கம் தயாரித்து கொடுத்த அந்த உரையில இருந்த தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, திராவிட மாடல் இந்த வார்த்தைகளை வாசிக்காம புறக்கணிச்சாருங்க. அப்புறம் தேசிய கீதம் இசைக்கப்படுகின்ற நேரத்துல பாதியிலேயே அவையிலிருந்து கிளம்புனாருங்க. அதுக்கப்புறம் அவருக்கு எதிராக அவையில வந்துட்டு தீர்மானம்லாம் இயற்றப்பட்டது. புரிஞ்சிருப்பீங்க, அவரே தான் தமிழ்நாடு ஆளுநரான திரு RN Ravi. அந்த சம்பவம், அந்த நிகழ்வு வந்துட்டு அப்போ பரபரப்பாக பேசப்பட்டது. அப்படி இருக்க இந்த ஆண்டு தொடங்கினது, இப்பயும் சட்டமன்ற கூட்டத்தொடர் தொடங்குது. ஏதாவது சம்பவம் இருக்குமா அப்படின்னு பலருமே இருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் இன்றைக்கு பிப்ரவரி 12ஆம் தேதி தமிழ்நாட்டுடைய சட்டமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் தொடங்கினதுங்க. தமிழ்ல வணக்கமும் வாழ்த்தும் சொல்லிட்டு திருக்குறளோடு தன்னுடைய உரையும் தொடங்கினாரு ஆளுநர். அதுக்கப்புறம் தேசிய கீதத்தை மதிக்க வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய தொடர் கோரிக்கை. அது மட்டும் இல்லாம கூட்டத்துடைய தொடக்கத்திலும் முடிவிலும் தேசிய கீதம் பாடப்படணும் அப்படிங்கிறதும் என்னுடைய அறிவுறுத்தல். ஆனா தொடர்ந்து அது வந்து புறக்கணிக்கப்படுகிறதுங்க. அது மட்டும் இல்லாம உரையில் இருக்கக்கூடிய தரவுகள் உண்மை அடிப்படையிலும் கள நிலவரத்தின் அடிப்படையிலும் முரணாக இருப்பதால இதனை என்னால ஏற்றுக்கொள்ள முடியாது. இதை அப்படியே வாசித்தா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை கேலி கூத்தாக்குனதாக இருக்கும். அதனால என்னுடைய உரையை நான் இத்தோடு முடித்துக் கொள்கிறேன் அப்படின்னு ஆளுநர் சொல்லி முடிக்கிறாருங்க. என்னது, ஆளுநர் உரையை வாசிக்காம புறக்கணிச்சிட்டாரா அப்படின்னு பலரும் யோசிச்சுட்டு இருந்த நேரத்துல சபாநாயகர் திரு அப்பாவு அந்த உரையை அப்படியே தமிழ்ல வாசிக்க தொடங்கினாருங்க. அதுக்கப்புறம் தேசிய கீதம் இசைக்கப்படுவதற்கு முன்பாகவே அவையை விட்டு வெளியேறாரு ஆளுநர். இந்த விஷயம்தான் செய்திகள் மூலமாகவும் லைவ் மூலமாகவும் வெளியிலையும் தெரிய வர என்னங்க மறுபடியும் யுத்தம் ஸ்டார்ட்டா அப்படின்னு இது ஒரு பேசுபொருளாகவும் பெரிய விவாதமாகவும் மாறி இருக்குங்க. இதுல எப்பொழுதுமே ஆளுநருடைய உரையில தொடக்கத்துல தமிழ்தாய் வாழ்த்தும் உரைக்கு பின்னாடி நாட்டுப்பண் ஜனகணமனவும் பாடப்பட்டு வருகிறது. இதுதாங்க மரபு அப்படின்னும் சபாநாயகர் விளக்கம் கொடுத்திருந்தாருங்க. அதுக்கப்புறம் சில விஷயங்கள் பேசப்பட அதன் தொடர்ச்சியாக அவை எல்லாமே சபை குறிப்பிலிருந்து நீக்கப்படுகிறது அப்படின்னும் சொன்னாங்க. இந்த நிலையில தான் ஆளுநர் திரு RN Ravi ஏன் வெளிநடப்பு செஞ்சாரு அப்படின்னு ஆளுநர் மாளிகையிலிருந்து ஒரு நீண்ட நெடிய ஒரு விளக்கமும் வந்திருக்குங்க. ஸ்கிரால் ஆகிறதுலயே பாத்தீங்கன்னா அந்த விளக்கம் என்னன்னு தெரிஞ்சிருக்கும். அதுல முக்கியமா குறிப்பிட்டு என்னன்னா, சபாநாயகர் ஆளுநருக்கு எதிராக கடுமையான விமர்சனங்களை முன் வச்சப்ப ஆளுநர் தம்முடைய பதவி மற்றும் சபையுடைய கண்ணியத்தை கருத்தில் கொண்டு அவையிலிருந்தும் அவர் வெளியேறினாருங்க அப்படின்னும் அந்த விளக்கம் இருந்ததுங்க. தி.மு.க வெர்சஸ் ஆளுநர் தொடரும் மோதல், பின்னணியில் டெல்லி அஜெண்டா. இன்றைக்கு தமிழ்நாடு சட்டமன்ற கூட்டத்தொடர் தொடங்கினது இல்லையா, அதுல ஆளுநர் தமிழ்நாடு அரசாங்கத்துடைய உரையை முழுமையாக வாசிக்காம வெளிநடப்பு செஞ்சார் இல்லையா, இதுதான் மிகப்பெரிய அளவுல அரசியல் விவாதங்களையும் உருவாக்கி கொண்டிருக்கு. ஆளுநர் இப்படி செய்தது தவறு அப்படின்னு தி.மு.க மற்றும் கூட்டணி கட்சிகள் கடுமையாக விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. இல்ல சபாநாயகர் பேசியது தவறுங்க, அதனாலதான் இப்படி நடந்தது அப்படின்னு பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் அவங்கெல்லாம் ஆளுநருக்கு சப்போர்ட்டிவாக பேசிட்டு இருக்காங்க. சரி, ஆளுநர் திரு RN Ravi இங்க தமிழ்நாட்டுக்கு பொறுப்புக்கு வந்ததுல இருந்து தி.மு.க அரசாங்கம் தமிழ்நாடு அரசாங்கத்தோடு ஏழாம் பொருத்தம் தான். இந்த 3 ஆண்டுகள்லயும் எத்தனையோ பஞ்சாயத்துகள் வெடிச்சிருச்சு, மசோதாக்கள் நிறுத்தி வைப்புல இருந்து பல விஷயங்கள் பார்த்தாச்சு. நீதிமன்றமும் கூட ரெண்டு தரப்புமே வந்து பேசுங்க, இதனால மக்களுக்கு தான் வந்துட்டு பாதிப்பு ஏற்படும் அப்படின்லாம் அறிவுறுத்தி இருந்தாங்க. சமீபத்துல கூட பார்த்தோம்னா ஆளுநரும் முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் ரெண்டு பேருமே வந்துட்டு சந்திச்சு பேசினாங்க. அதுக்கப்புறம் தேநீர் விருந்தெல்லாம் நடந்தது. கொஞ்சம் அப்படியே பரவாயில்லப்பா, லியோ டால்ஸ்டாய் எழுதினாரு போரும் சமாதானமும், அந்த மாதிரி ஒரு ஓகே ரெண்டு பேரும் ஒரு நெருக்கமான சூழல் உருவாகி இருக்கோ அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருந்த நேரத்துல தான் நெவருங்க, நாங்கள் எப்பவுமே யுத்தத்தை தொடர்ந்துட்டு தான் இருப்போங்கிற மாதிரி இந்த ஆண்டுக்கான யுத்தத்தையும் தொடங்கி வச்சிருக்காங்க. சரி, இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர் தொடங்குறதுக்கு முன்னாடியே இதை ஒட்டி வந்து ஆலோசனைகள்லாம் ரெண்டு தரப்புலையும் ஒண்ணுதுங்க. ஒரு பக்கம் முதலமைச்சர் தன்னுடைய டீம் கிட்ட பேசிட்டு இருந்தாரு, இன்னொரு பக்கம் ஆளுநர் மாளிகையிலையும் அவங்களும் சில விஷயங்களை பேசினாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த கூட்டம் தொடங்கியது. 3 நிமிஷத்துல உரையை முடிச்சுட்டு அவரும் வெளிநடப்பு செஞ்சிட்டாரு. ஆளுநரை பொறுத்த வரைக்கும் அவரு டெல்லி அஜெண்டா, அதாவது பாஜகவுடைய ஹிடன் ஒரு பார்ட்டியாகவே அவர் வந்துட்டு செயல்பட்டு கொண்டு இருக்கிறார் அப்படின்னு திமுகவினர் தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை முன் வச்சிட்டு இருக்காங்க. இந்த தேர்தலில் தமிழ்நாட்டுல தடம் பதிக்கணும் அப்படின்னு பாஜக துடியா துடிச்சிட்டு இருக்கு. அப்படி இருக்க தமிழ்நாடு அரசாங்கம், தி.மு.க அரசாங்கம் மக்களுக்கு வந்துட்டு எதையும் செய்யல அப்படிங்கிறத எல்லா தளங்களிலும் பதிவு செய்யணும் அப்படின்னு பாஜக இருந்துட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் சட்டமன்ற கூட்டத்தொடர் தொடங்கியதால அதுல வந்துட்டு அரசாங்கத்துடைய சாதனைகள்னு இருந்ததை ஆளுநர் வாசிக்காம வந்துட்டு அவர் புறக்கணிச்சிருக்காருங்க. இதன் மூலமாக ஆளும் தி.மு.க மக்களுக்கு எதுவுமே நல்லது செய்யல, அது மக்கள் விரோத அரசாங்கமாகத்தான் இருக்கிறது அப்படின்னு எல்லா தரப்புல இருந்தும் ஒரு பக்கம் பாஜக அடிக்கிறாங்க, இன்னொரு பக்கம் அதிமுக ஆளும் அரசை அடிக்கிறதையும் ஒரு தங்களுக்கான லாப கணக்காக பாஜக தரப்பினர் பார்க்கிறாங்க. மூன்றாவதாக ஆளுநர் மூலமாகவும் இதே கருத்தை வந்து பதிவு செய்வதன் மூலமாக திமுக எதிர்ப்பு வாக்குகளை உருவாக்கி விடலாம் அப்படிங்கிறது தான் டெல்லியுடைய கணக்கா இருக்கு. அந்த அஜெண்டாவை தான் ஆளுநரும் பின்பற்றுகிறார் அப்படின்னு கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிட்டு இருக்காங்க திமுகவுடைய அதி தீவிரமான ஆதரவாளர்கள். இன்னொரு பக்கம் இந்த ஆட்சிங்கிறது மக்கள் விரோத ஆட்சியா தான் இருக்கு, சட்டம் ஒழுங்கு கெட்டு போய் தான் இருக்கு, மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகள் முழுமையாக நிறைவேற்றப்படலை அப்படிங்கிறத பாஜக தரப்பினரும் திமுகவுக்கு எதிரான விமர்சனங்களாக தொடர்ந்து பதிவு செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இருந்தாலும் ஏற்கனவே முதலமைச்சர் ஒரு தடவை சொல்லியிருந்தாரு, ஆளுநர் இருக்கட்டுங்க, அப்பதான் அது தேர்தலுக்கும் எங்களுக்கு வந்துட்டு அவர் பேசுற கருத்துக்கள் எங்களுக்கு சப்போர்ட்டா மாறும், திராவிட மாடல் அரசாங்கத்துக்கு சப்போர்ட்டாக அது இருக்கும், அவர் தொடர்ந்து எதிர்க்கிறதால அப்படின்னு சொல்லியிருந்தார் இல்லையா? அதே போல இப்ப ஆளுநர் வெளிநடப்பு செய்ததையும் அவர் திராவிட மாடல் அரசாங்கத்துக்கு எதிராக இருக்கிறார், இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் எதிராகத்தான் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார், அதற்கு இதுவே ஒரு உதாரணம் அப்படின்னு இதை தங்களுக்கான ஒரு ஸ்கோரிங் பாயிண்டாகவும் திமுகவினர் மாற்ற தொடங்கியிருக்காங்க. அந்த வகையில ஆளுநர் வெர்சஸ் திமுக அரசாங்கம் அப்படிங்கிற இவர்களுக்கு இடையிலான அந்த வார் தேர்தல் முடிகிற வரையும் இன்னும் வேகம் எடுத்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லைங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். மீட்டிங், பிளானிங், attacking work out ஆகுமா ஜேபி நட்டாவின் நச் ஸ்கெட்ச்? பாஜகவுடைய தேசிய தலைவரான திரு ஜேபி நட்டா நேற்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை சென்னைக்கு வந்திருந்தார் இல்லையா? இங்க தேர்தல் பொறுப்பாளர்கள், கட்சியினர் இவங்கெல்லாம் சந்தித்து சில பல வியூகங்கள்லாம் வகுத்திருக்காரு. அதை வந்து பின்னாடி பார்ப்போம். அதற்கு முன்பாக பொதுக்கூட்டத்துல ஆளுங்கட்சி அட்டாக் அரசுல தீவிரமாக முன் வச்சிருந்தாருங்க. குறிப்பா நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு வந்துட்டு தமிழகம்னாலே ரொம்பவே பிடிக்குங்க. இங்க இருக்கக்கூடிய செங்கோலை எடுத்துட்டு போய் தான் நாடாளுமன்றத்திலையும் நம்ம வச்சிருக்கோம். அப்புறம் எம்.எஸ். சுவாமிநாதன் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்கியிருக்கோம். தமிழகத்துடைய கலாச்சாரம், பண்பாடு இவை எல்லாவற்றையுமே நாங்கள் புரிஞ்சு வச்சிருக்கோம் அப்படின்னு அந்த வழக்கமான பாணியில ஆஹா ஓஹோன்னு தமிழ்நாட்டை பாராட்டி வந்துட்டு பேசியிருந்தாரு. அதற்கு அடுத்து தமிழகத்துல மிகவும் மோசமானவருடைய தலைமையிலான ஆட்சி வந்து நடந்துட்டு இருக்கு, திமுக அரசாங்கம் தமிழகத்தையே வந்து சீரழிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதற்கு மாற்றாக தான் என் மண் என் மக்கள் அப்படிங்கிற இந்த யாத்திரையை நடத்திட்டு இருக்கோம். சீக்கிரம் 234 தொகுதியும் பூர்த்தி செஞ்சிருவோம், ஊழல் யார் செய்தாலும் நாங்க விட்டு வைக்க மாட்டோம் அப்படின்னு ஆளும் திமுக அரசாங்க அட்டாக் அரசுல தீவிரமாகவே முன் வச்சிருந்தாரு திரு ஜே.பி. நட்டா. சரி, பொதுக்கூட்டத்தில் இப்படி பேசிட்டாரு, முன்னதாக கட்சிக்காரர்கள்ட்ட என்ன பேசினாரு அப்படின்னு அந்த தரப்புலாம் வந்துட்டு விசாரிச்சப்ப தேர்தலுக்கு நமக்கு ரொம்பவே வந்து குறைந்த காலம் தான் இருக்கு, ஒரு சுமார் 60 நாட்கள் தான் இருக்கும். அதுலேயும் விடுமுறை அப்படி இப்படின்லாம் பார்த்தோம்னா ஒரு 10-15 நாள் போயிடும். ஸோ ஒரு 50 நாட்களுக்குள்ளார, 45ல இருந்து 50 நாட்களுக்குள்ளார நம்ம எந்த அளவுக்கு இங்க தமிழகத்துல சாதிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம சாதிக்கணும். இங்க வந்து நம்ம பாஜக தலைமையில கூட்டணி அப்படிங்கிறப்ப 25 தொகுதிகளுக்கு குறைவில்லாம நாம வந்துட்டு நம்முடைய தாமரை சின்னம் வந்துட்டு களமாடணும். மீதி புதுவையும் சேர்த்து 15 தொகுதிகளை வந்துட்டு கூட்டணி கட்சிகளுக்கு நம்ம கொடுத்துடலாம். எங்க திரும்பினாலும் தாமரை இருக்கணும், மக்கள் மனதில் வந்துட்டு நம்முடைய சின்னத்தை கூடுதலாக வந்துட்டு பதிவு செய்யணும். அப்புறம் பார்த்தோம்னா வந்திருக்கிற லிஸ்ட்ல வந்துட்டு 20 தொகுதி வந்து ஸ்ட்ராங்காலாம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுல 10 தொகுதியில நிச்சயமாக வெல்ல முடியும். ஸோ அந்த 10 தொகுதியை கூடுதலாக டார்கெட் செய்து அதுல மிக தீவிரமாக உழைக்க வேண்டும், அப்பதான் நமக்கு வந்துட்டு நல்ல ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு டார்கெட் 10 அப்படின்னு அந்த அசைன்மெண்ட்டையும் போட்டு கொடுத்தாரு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா பூத் கமிட்டிகள்லாம் எந்த அளவுக்கு அமைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும் விசாரிச்சாரு. அது எதிர்பார்த்த அளவுக்கு முழுமையாக இல்லை அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் அப்செட் தான். அதனால பூத் கமிட்டிகளை வேகப்படுத்துங்க, கிரவுண்ட் லெவல்ல வந்துட்டு இன்னும் இன்னும் வந்துட்டு இறங்கி வேலை பாருங்க அப்படின்ட்டு நிறைய விஷயங்களை வலியுறுத்தி பேசியிருக்காரு. முக்கியமா தேர்தல் பொறுப்பாளர்கள் நிர்வாகிகள்கிட்ட எப்படிலாம் நம்ம வந்துட்டு வேலை பார்க்க போறோம், ஆளும் திமுக எந்த மாதிரிலாம் நமக்கு நெருக்கடி கொடுப்பாங்க, அதை எப்படி சமாளிக்கணும் அப்படின்னு சில வழிகாட்டல்களும் கொடுத்திருக்காங்க. இன்னும் ஒரு சில தினங்கள்ல தேர்தல் பொறுப்பாளர்களை டெல்லிக்கு அழைச்சிட்டு போய் அங்கேயே ஒரு மீட்டிங் இருக்கு அப்படிங்கிறதையும் வலியுறுத்தியிருக்காங்க. ஸோ இந்த மீட்டிங்கை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க தேர்தல் பொறுப்பாளர்களை உற்சாகப்படுத்துற விதமாக நிச்சயமா நம்மளால மாற்றங்களை கொடுக்க முடியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையை விதைக்கிற மாதிரி தான் எங்களுடைய JP Nadda அவர்களுடைய இந்த வருகை இருந்ததுங்க அப்படின்னு இந்த பின்னணிகளை பகிர்ந்துக்கிறாங்க கமலாலயத்தில் இருக்கக்கூடிய சீனியர் புள்ளிகள். அதே நேரத்தில் கூட்டணிக்கு எந்தெந்த தொகுதிகளை எவ்வளவு தொகுதிகளை ஒதுக்குவது, அதே போல சொந்த கட்சியில யாரெல்லாம் வேட்பாளர், சீனியர்களுக்கு வாய்ப்பு கொடுப்பதா ஜூனியர்களுக்கு வாய்ப்பு கொடுப்பதா அப்படின்னு இது சம்பந்தமான விவாதங்களும் ஒரு பக்கம் பாஜகக்குள்ளேயும் ஓடிக்கொண்டிருக்குங்க. ஆனாலும் இந்த முறை தமிழ்நாட்டிலிருந்து பாஜக சார்பாக எம்பியை டெல்லிக்கு அனுப்பணும் அப்படிங்கிறது ஒற்றை குறிக்கோளாக இருந்துட்டு இருக்கு. முக்கியமா 10ல இருந்து 15% மேல பரவலாக பாஜக மட்டுமே தமிழ்நாட்டில் வாக்குகளை பெற்று இருக்கணும், எல்லா தொகுதிகள்லையும் அந்த வாக்கு விழுக்காட்டையை அதிகப்படுத்தணும் அப்படின்னும் அதற்கான வேலை திட்டமும் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல முக்கியமா ஊழல் இல்லாத ஆட்சி, அதாவது திமுகங்கிறது ஊழல் ஆட்சி தான் அப்படிங்கிறத பட்டி தொட்டி எங்கும் பரவலாக கொண்டு போங்க அப்படின்னு சில வழிகாட்டல்களும் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு கூடுதலாக இந்த பின்னணிகளையும் பகிர்ந்துக்கிறாங்க அதே அதே சீனியர் புள்ளிகள். ஏன்னா சமீபத்தில் வந்த சர்வேல திமுக முழுமையாக தமிழ்நாட்டில் வெற்றியை பெறும் அப்படின்னு வந்திருக்கு இல்லையா, இது பாஜக தரப்ப அப்செட் ஆக்கியிருக்கு. மன ரீதியாக திமுக கூடுதல் தெம்போடவும் இருக்காங்க. அதை உடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் பாஜகவில் இருக்கக்கூடிய தேர்தல் பொறுப்பாளர்கள் நிர்வாகிகளை பூஸ்டப் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் JP நட்டாவுடைய இந்த கூட்டத்தை வந்து பயன்படுத்திக்கிட்டோம். அதன் மூலமாக ஒரு உற்சாகத்தை கொடுக்கணும் அப்படின்னு அந்த வேலைகளும் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னும் இதையும் பதிவு செய்யறாங்க அதே அதே தாமரை புள்ளிகள்ங்க. இறுதி உறுதி மகிழ்ச்சி பாமகவுக்கு ரூட் எடுபடுமா எடப்பாடியின் கிருஷ்ணகிரி கணக்கு? கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதத்திலேயே பாஜகவுடன் கூட்டணி இல்லை அப்படின்னு தீர்மானம் ஏற்றி நம்ம அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டோம். ஆனாலும் கூட ஆளும் திமுக அரசாங்கம் என்ன பண்றாங்கன்னா வேணும்னு அதிமுகவும் பாஜகவும் உறவோடு தான் இருக்காங்க, தோழமை தொடர்கிறது அப்படின்னு தொடர்ந்து ஒரு பொய்யை வந்து பதிவு செஞ்சுக்கிட்டே இருக்காங்க இந்த 5 மாதங்களாக.
அதனால ஊடக நண்பர்களுக்கு, பத்திரிகை உலக நண்பர்களுக்கு நான் சொல்லிக்கொள்வது ஒன்றுதான். இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் சொல்லிக்கொள்வது, பாஜகவுடன் அதிமுகவுக்கு கூட்டணி இல்லை, இல்லை, இல்லை. இறுதியாக சொல்கிறேன், உறுதியாக சொல்கிறேன், கூட்டணி இல்லை அப்படின்னு அடுக்கு மொழியில பேசியிருக்காரு. வேற யாரும் இல்ல, அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமிங்க. கிருஷ்ணகிரியில அதிமுகவுடைய துணை பொதுச் செயலாளரான முன்னாள் அமைச்சரான திரு KP Munusamy அவருடைய ஒருங்கிணைப்புல நடந்த அந்த கூட்டத்துல தான் இப்படி வந்து எடப்பாடி அவர் பேசியிருக்காருங்க. அதாவது சென்னையில பாஜகவுடைய தேசிய தலைவர் திரு JP Nadda வந்திருக்கிற அதே தினத்துல தான் பாஜகவோட நோ கூட்டணி அப்படின்னு அவர் வந்து உணர்த்தியிருக்காருங்க. கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி உள்துறை அமைச்சரான திரு அமித்ஷா கூட்டணிக்கான கதவுகள் திறந்திருக்கு அப்படின்லாம் சொன்னார் இல்லையா? இல்லைங்க, நாங்க கேட்டை இழுத்து மூடி இருக்கோம், வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறத இந்த கிருஷ்ணகிரி கூட்டம் மூலமாக டெல்லிக்கு எடப்பாடி உணர்த்தியிருக்கிறார் அப்படிங்கிறாங்க அதிமுகவில் இருக்கக்கூடிய சீனியர் தலைவர்கள். அதே நேரத்தில் கூடுதல் உற்சாகத்தோடு எடப்பாடி பயணிச்சிருக்காரு. மாற்றுக் கட்சியிலிருந்து பல்லாயிரக்கணக்கான பேர் வந்துட்டு இங்க அதிமுகவிலையும் இணைஞ்சிருக்காங்க. இதெல்லாம் எங்களுடைய பொதுச் செயலாளருக்கு பூஸ்டப் கொடுத்திருக்கு அப்படிங்கிறாங்க அதே அதிமுகவுடைய மூத்த தலைவர்கள். முக்கியமா பார்த்தோம்னா அதிமுகவோட பாமக மட்டும் கூட்டணியில் இருந்தா இந்த மேற்கு மண்டலத்திலும் அப்புறம் வடகிழக்கு மாவட்டங்கள்லையும் கணிசமான தொகுதியில அதிமுக வெல்ல முடியும். இன்னும் சொல்லணும்னா நாமக்கல், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இங்கெல்லாம் உறுதியான வெற்றியை பெற்றுவிட முடியும் அப்படிங்கிறது எடப்பாடி அவருடைய கணக்கா இருந்தது. அதனாலதான் முன்னாள் அமைச்சர்கள், மணியான அமைச்சர்கள், அப்புறம் திரு CV Shanmugam உள்ளிட்ட பலரையுமே வந்துட்டு தைலாபுரம் தோட்டத்துக்கு அனுப்பி தொடர்ந்து தூது அனுப்பி பேசிட்டு இருந்திருந்தாரு. இந்த நேரத்துல தான் பாமகவுடைய தலைவரான திரு அன்புமணி அவர் சொன்ன ஒரு விஷயம் எடப்பாடிக்கு அப்படியே பூரண மகிழ்ச்சியை உருவாக்கியிருக்கு. இன்றைக்கு ஆளுநர் வெளிநடப்பு செஞ்சிருந்தார் இல்லையா, அதுல ஆளுநருடைய வெளிநடப்பை நியாயப்படுத்த முடியாது அப்படின்னு அன்புமணி அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. இதன் மூலமாக பாஜகவுடன் பாமக கூட்டணிக்கான வாய்ப்புகள் குறைவுதான். ஏன்னா பாஜகவை சீண்டும் விதமாகத்தான் இந்த கருத்தையே சொல்லியிருக்காரு. அப்ப நம்ம ரூட்டை கிளியர் பண்ணிட்டாரு நம்ம அன்புமணி. CV Shanmugam, நீங்க பேசுனது வந்துட்டு வீண் போகல, நம்ம பக்கம் அப்படியே காத்து அடிக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு தான் எடப்பாடி அவர்களுடைய டீமுக்கு உற்சாகமோ உற்சாகம் அப்படிங்கிறாங்க. மேற்கு மண்டலத்துல அவங்களுக்காக வேலை செய்து கொண்டிருக்கிற அதிமுகவுடைய ரத்தத்தின் ரத்தங்கள். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், எல்லா தொகுதிகள்லையும் கவனம் செலுத்தினாலும் தங்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கக்கூடிய தொகுதிகளில் மட்டும் இன்னும் கூடுதலாக வைட்டமின் பா இறக்குமதி செய்வதில் இருந்து, வாரி இறைப்பதில் இருந்து அங்க ஒட்டுமொத்தமான நிர்வாகிகளையும் குவித்து அந்த தொகுதிகளில் வெற்றி பெறணும் அப்படின்னு ஒரு வியூகம் வகுக்கப்பட்டிருக்கு. அது சம்பந்தமாகவும் கிருஷ்ணகிரியில சில வழிகாட்டல்களையும் எடப்பாடி கொடுத்திருக்காரு. அந்த குறைந்த தொகுதிகளை டார்கெட் செய்வதன் மூலமாக நிச்சயமான வெற்றியை பெற முடியும் அப்படிங்கிறது தான் அவருடைய கணக்கு. அந்த வகையில ஒரு 8 தொகுதிகள் நிச்சயமாக எங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு எங்களுடைய பொதுச் செயலாளர் அவங்க டீம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நாங்கள் வேகமாக பயணிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு இந்த கூடுதல் தகவல்களையும் அப்படியே தூவி விட்டபடி சென்றார்கள். மேற்கு மண்டலத்தில் எடப்பாடியோடு நெருக்கமாக பயணிக்கக்கூடிய அதே அதே மூத்த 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 ரத்தத்தின் ரத்தங்கள். நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சுங்க.
மாபெரும் சீன எழுத்தாளருடைய ரைட்டிங்ஸ்ங்க வேற லெவலில் அவரது எழுத்துக்கள்லாம் இருக்கும். எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம், அதாவது ஜியாங் ரோங் அப்படிங்கிறது அவருடைய பேர். ஸோ அந்த கோட்டோடு இந்த காணொலியை முடித்தா பொருத்தமாக இருக்கும்னு தோணுது. இதை வந்து பார்த்தே படித்தா இன்னும் சரியாக இருக்கும்னு தோணுது. கரெக்டாக இருக்கணும்ல. யுத்தத்தில் ஓநாய்கள் மனிதர்களை விடவும் விவேகமிக்கவை. அதிக அளவில் நிலமும் மக்களும் இருப்பதால் மட்டும் எவராலும் ஒரு யுத்தத்தை வென்றுவிட முடியாது. நீ ஒரு ஓநாயா அல்லது ஆடா என்பதை பொறுத்தது அது. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
இந்தியாவின் நம்பர் 1 டாக்ஸியான ஃபாஸ்ட் ட்ராக் டாக்ஸி உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் தர காத்துக்கிட்டு இருக்கு. இப்பவே ஃபாஸ்ட் ட்ராக் ஆப்பை டவுன்லோட் செய்து டாக்ஸில பயணம் செய்யறவங்களுக்கு ரூபாய் 50 தள்ளுபடி. மிஸ் பண்ணிடாதீங்க.
உலகம் ரொம்ப வேகமா போய்கிட்டு இருக்கு. நம்ம அப்டேட் ஆகலைன்னா, நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலைன்னா காணாம போயிடுவோம். அரசியல், சினிமா, முதலீடு, ஆன்மீகம், விவசாயம் உள்ளிட்ட அனைத்தையும் விரல் நுனியில தெரிஞ்சுக்க விகடன் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. விகடன் டிஜிட்டல் இதழ்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நன்றி.